அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது இடைக்காட்டு சித்தர் அவர்கள் பற்றி. சித்தர்கள் என்பவர் சிவத்தை கண்டவர்கள். சுத்த அசுத்த மாயைகளால் தீண்டப்பட்டாலும் எதனாலும் கரைபடாமல் முக்தி அடைந்தவர்கள் என போற்றப்பட்டனர். இடைக்காட்டு சித்தர் அவர்கள் இவர் இடையர் குலத்தை சார்ந்தவர் என்று கூறப்படுகிறது. கண்ணன் பசுக்களை மேய்த்தார், இவர் ஆடுகளை மேய்த்தார். கல்வி அறிவு அறவே இல்லை. இந்த ஆடுகள் அங்கும் இங்கும் பாய்கின்றனவே, தனக்கு வரும் ஆபத்தை உணராமல் குறுக்கும் நெடுக்குமாக ஓடி முன்னால் செல்ல துடிக்கின்றனவே. இவற்றின் மந்த புத்தியால் இவை தனக்கும் பிறருக்கும் சிரமத்தை தருகின்றனவே. ஓ ஆண்டவனே, இந்த ஆடுகளின் பாவத்தைப் போலவேதானே உன்னை போன்ற மனிதர்களின் பாவமும் இருக்கிறது என்பதை புரிய வைக்கிறாயோ? மனிதன் கடவுளுக்கு பயப்படவா செய்கிறான்? ஆடுகளைப் போல குறுக்கு வழியில் முன்னேறதானே நினைக்கிறான். இந்த ஆடுகளை நான் நல்வழிப்படுத்தி அவரவர் வீட்டில் ஒப்படைப்பது போல மனித ஜீவன்களையும் ஒழுங்குபடுத்தி உன்னிடம் ஒப்படைக்கத்தான் எனக்கு இந்த பிறவியை தந்துள்ளாயோ? படிப்பு இல்லாவிட்டாலும் கூட இடைக்காடரின் மனதில் ஆழ்ந்த ஞானத்தை தரும் இந்த கேள்வி எழும்பியதும் இதற்கு விடை தேடி அலைந்தார். ஆடுகளை ஓரிடத்தில் மேயவிட்டு கோலை ஊன்றி ஒற்றை காலை உயர்த்தி தவநிலையில் இருப்பார். சிவபெருமானே, என் கேள்விக்கு விடை வேண்டும். இந்த சமூகத்தை நான் ஒழுங்குபடுத்த வேண்டும். கல்வி எனக்கில்லை, யதார்த்தத்தை புரிந்து கொள்ள அது அவசியமும் இல்லை. எனக்கு மனித வாழ்வின் சூட்சுமத்தை புரிந்து கொள்ளும் சக்தியை கொடு. இந்த சமுதாயத்தை ஒழுங்குபடுத்தும் உபாயத்தை சொல். இப்படி அன்றைய பொழுது முழுவதும் பல மாதங்களாக தொடர்ந்து கேட்டுக்கொண்டு இருந்தார். ஒரு நாள் அவர் முன்னால் அதிபயங்கர மின்னல் போன்ற பிரகாசமான ஒளி வீசியது. அது இடைக்காடரின் உடலில் பாய்ந்தது. இடைக்காடருக்கு ஏதோ தனக்குள் மாற்றம் ஏற்படுவது போன்ற உணர்வு ஏற்பட்டது. அப்போது அசரீரி ஒலித்தது. சேவை, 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 இதுவே மனிதன் என்னை அடைவதற்கான வழி. பிறருக்கு சேவை செய், அதற்குரிய உபாயத்தை காண். மகனே, இதோ ஞான நூல்கள் அனைத்தையும் கற்ற பெருமைக்குரியவர்களின் வரிசையில் உன்னையும் சேர்க்கிறேன். நீ இன்று முதல் பெரிய மகான், சாதாரண இடைக்காடன் அல்ல, இடைக்காட்டு சித்தர் ஆவார். ஒளி நின்றுவிட்டது. சிவன் அருளால் இடைக்காடர் இப்படி சகல ஞானமும் பெற்றதும் அவரால் நினைத்ததையெல்லாம் செய்ய முடிந்தது. ஒரு முறை அவர் தியானத்தில் இருந்தபோது கொடிய பஞ்சம் வரப்போவதை அறிந்தார். அந்த பஞ்சம் 12 ஆண்டுகள் நீடிக்கும் என்பதை கணித்தார். ஆஹா, நதிகள் வற்றப்போகின்றன, ஊற்று தோண்டினால் கூட தண்ணீர் கிடைக்காது. தண்ணீர் இல்லாவிட்டால் உலகமேது? இந்த பஞ்சத்தால் பல உயிர்கள் அழிவது உறுதியாகிவிட்டது. நானும் அதில் ஒருவனாகத்தானே இருப்பேன். ஒருவேளை நான் உயிர் பிழைத்தேன் என்றால் ஏதாவது செய்து இந்த மக்களுக்கு நல்வழி பிறக்க செய்யலாம். இறைவனின் கட்டளையை மாற்ற என்னால் முடியாது.
ஆனாலும் மனிதர்களுக்கும் பிற உயிர்களுக்கும் கஷ்டம் வரும் நேரத்தில் தானே சேவை செய்ய சொல்லி இறைவன் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அந்த சேவையை செய்ய எனக்கு உயிர் தேவை. இந்த சிந்தனையுடன் அவரது மூளை வேகமாக வேலை செய்தது. தன் ஆடுகளுக்கு எருக்க இலைகளை பறித்து போட்டார். கேழ்வரகு எனப்படும் தானியத்தை மண்ணுடன் சேர்த்து குழைத்து ஒரு குடிசை கட்டினார். ஊர் மக்கள் இவரது செய்கையை வித்தியாசமாக பார்த்தனர். இடைக்காடருக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது. எவனாவது விஷத்தன்மையுள்ள எருக்க இலைகளை ஆடுகளுக்கு பறித்து போடுவானா? மேலும் கேழ்வரகை குழைத்து வீடு கட்டுவானா என்று பேசிக்கொண்டாலும் இடைக்காடர் ஏன் இப்படி செய்கிறார் என்ற சந்தேகமும் ஏற்பட்டது. தங்கள் சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ள அவர்கள் இடைக்காடரிடம் விளக்கம் கேட்டனர். கொடிய பஞ்சம் வரப்போகிறது. பஞ்ச காலத்தில் பச்சிலைகளுக்கு எங்கே போவது? எனவே ஆடுகளுக்கு கடும் கோடையிலும் காயாத எருக்க இலைகளை சாப்பிட பழக்குகிறேன் என்றதும் ஊரே சிரித்தது. மக்கள் தன் பேச்சை நம்பாவிட்டாலும் ஏளனமும் செய்கிறார்களே. ஐயோ, இவர்களையும் பஞ்சத்தில் இருந்து காப்பாற்றலாம் என நினைத்தால் இவர்கள் தன்னை நம்பாமல் இருக்கும்போது என்ன செய்ய முடியும்? அவர்களின் விதி அவ்வளவுதான் என்று நொந்து கொண்டார் இடைக்காடர். என்ன ஆச்சரியம்! அவர் சொன்னது போலவே சில மாதங்களில் வறட்சி துவங்கியது. கொஞ்ச நாள் இப்படி இருக்கும், அப்புறம் சரியாய் போய்விடும் என ஊர் மக்கள் நினைத்தனர். மழை பெய்வதற்கான அறிகுறியே இல்லை. ஒரு வருடம், 2 வருடம் என காலம் நீடித்தது. பயிர் பச்சைகள் அழிந்தன. ஒரு சாரார் பட்டினியால் மடிந்தனர். கால்நடைகள் மெலிந்து நூலாகிவிட்டன. இடைக்காடர் வளர்த்த ஆடுகள் மட்டும் எருக்க இலையை சாப்பிட பழகியிருந்ததால் உயிர் பிழைத்து கொண்டன. ஆனால் அந்த இலையை சாப்பிட்டதால் ஏற்பட்ட அரிப்பு தாங்காமல் இடைக்காடர் கேழ்வரகை குழைத்து கட்டிய குடிசையில் உரசின. அப்போது கேழ்வரகு கீழே சிந்தியது. அதை கொண்டு கூழ் காய்ச்சி சாப்பிட்டு கொண்டார் இடைக்காடர். தண்ணீர் பற்றாக்குறை இருந்ததால் தான் குடியிருந்த இடத்தின் அருகில் இருந்த ஆற்றில் ஒரு ஆழமான பகுதியில் ஊற்று தோண்டி வைத்து கொண்டார். கிடைக்கிற தண்ணீரை சிக்கனமாக வைத்து கொண்டார். இந்த சமயத்தில் வானுலகில் இருந்து நவ கிரகங்கள் பூலோகத்தில் தாங்கள் ஏற்படுத்திய வறட்சி நிலை சரியாக இருக்கிறதா? மக்கள் எந்த அளவுக்கு சிரமப்படுகிறார்கள்? பாவம் செய்த மக்களுக்கு சரியான தண்டனை வழங்கும்படி இறைவன் இட்ட கட்டளையை சிரமேற்கொண்டு தாங்கள் செய்த செயல்கள் ஒழுங்காக நடைபெறுகின்றனவா என்று ஆய்வு செய்தனர். ஓரிடத்தில் இடைக்காடர் திவ்யமாக கேப்பைக்கூழ் காய்ச்சுவது கண்டும் ஆடுகள் எவ்வித சிரமமும் இல்லாமல் உலாவுவது கண்டும் ஆச்சரியப்பட்ட அவர்கள் கிரக சூழ்நிலைகளை சமயோசிதத்தால் வெற்றி கொண்ட சித்தருக்கு மரியாதை தெரிவிக்கும் பொருட்டு அவரது குடிசைக்கு வந்தார். அவர்களை வரவேற்றார் இடைக்காடர். அவர்களை கண்டதுமே 5-6 ஆண்டுகளாக மக்களை வாட்டி வதைக்கும் பஞ்சம் இன்னும் 6 ஆண்டுகள் தொடர்ந்தால் என்னவாகும்? பூலோக வாழ்வே ஸ்தம்பித்து போகுமே. இருக்கிற மக்களையாவது காப்பாற்றியாக வேண்டுமே. அவர் மூளை வேகமாக வேலை செய்தது. கிரகங்களே, நீங்கள் அனைவரும் இன்றிரவு என் குடிசையில் தங்க வேண்டும். இதுவே நீங்கள் என் மீது கொண்ட அன்பின் அடையாளத்தை வெளிக்காட்டுவதாக அமையும் என்றார் இடைக்காடர். சித்தரை மீறி சென்றால் அவரை அவமதிப்பது போலாகும்.
மேலும் அடியவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றாவிட்டால் இறைவனின் கோபத்திற்கும் ஆளாக நேரிடும் என பயந்த கிரகங்கள் அதற்கு சம்மதித்தனர். இடைக்காடர் அவர்களுக்கு ஆட்டுப்பாலும் கேப்பைக்கூழும் தந்தார். அவற்றை பருகிய கிரகங்கள் உண்ட மயக்கத்தில் களைத்து படுத்து விட்டனர். நள்ளிரவில் அயர்ந்து உறங்கிய அவர்களை தன் சக்தியால் எழ விடாமல் செய்த இடைக்காடர் அவர்களை தூக்கி மழை பெய்வதற்கு எந்த கிரகநிலை இருந்தால் சரியாக இருக்குமோ அதற்கேற்ப படுக்க வைத்து விட்டார். அவ்வளவுதான், மழை கொட்ட ஆரம்பித்து விட்டது. காலையில் எழுந்த கிரகங்கள் அனல் காற்றுக்கு பதிலாக குளிர்காற்று வீசுவதையும் விடிய விடிய பெய்த பெரும் மழையில் ஆற்றில் தண்ணீர் பெருகி ஓடுவதையும் கண்டனர். தங்களை மாற்றி வைத்தது இடைக்காடராகத்தான் இருக்கும் என நம்பிய அவர்கள் அவரை தேடினர். அவரோ ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். இவரை இப்போதைக்கு எழுப்ப முடியாது என உணர்ந்து கொண்ட நவகிரகங்கள் தங்கள் இருப்பிடத்திற்கு திரும்பிவிட்டனர். இந்த சம்பவத்தை அறிந்த மக்கள் இடைக்காடரை நோக்கி வந்தனர். தங்களை காப்பாற்றியமைக்காக நன்றி கூறினர். இடைக்காடர் அதை கண்டுகொள்ளவே இல்லை. முன்பொரு முறை தன்னை நம்பாத மக்கள் இப்போது நம்புவதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? இவர்கள் நேரத்திற்கு நேரம் தங்கள் நடைமுறையையும் பேச்சையும் மாற்றுபவர்களாக இருக்கிறார்கள் அல்லவா என்று எண்ணியே வருத்தப்பட்டார். இருப்பினும் இடைக்காடர் சித்தர் அவர் மக்களுக்காக இறுதி வரை சேவையே செய்தார். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.